விளையாட்டும் பயன்களும். முன்னுரை. ஓடி விளையாடு பாப்பா, ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா என்றார் முண்டாசு கவி பாரதி. உடலும் மனமும் வலுப்பெறுவதற்கு விளையாட்டு அவசியமாகும். சிறுவர் முதல் பெரியவர்கள் வரை விளையாட்டு என்றாலே மகிழ்ச்சி ஏற்படும். விளையாட்டும் அதன் பயன்களும் குறித்து இக்கட்டுரையில் காண்போம். ஊர்ப்புற விளையாட்டுகள். கிளியான் தட்டு, குலை குலையா முந்திரிக்காய், பூப்பறிக்க வருகிறோம், கள்ளன் காப்பான், பல்லாங்குழி போன்றவை சிறுவர்கள் விளையாடும் விளையாட்டுகள். ஊஞ்சல், நீர் விளையாட்டு, படகு விளையாட்டு, கபடி, ஏறு தழுவுதல் போன்றவை வயது வந்தோருக்கான விளையாட்டு ஆகும். விளையாட்டின் நன்மைகள். விளையாடுவதால் உடலில் உள்ள அழுக்குகள் வியர்வை மூலம் வெளியேறும். சுவாசம் சீராகும். இரத்த அழுத்தம் குறையும். இரத்த ஓட்டம் சீராகும். தேவையற்ற கொழுப்புகள் கரையும். மன மகிழ்ச்சி உண்டாகும். ஒற்றுமை உயரும். தன்னம்பிக்கை வளரும். குழு மனப்பான்மை பெருகும். விதிகளுக்கு கட்டுப்பட்டு நடக்கும் பழக்கம் உருவாகும். உடலும் மனமும் பலம் பெறும். உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. மெய், வாய், கண், மூக்கு, செவி என்ற ஐம்புலன்களும் விழிப்புணர்வில் இருக்கும். விளையாட்டின் போது புத்துணர்ச்சி ஏற்படும். உள் உறுப்புகளும் வெளி உறுப்புகளும் வலிமை பெறும். ஊட்டச்சத்துக்கள் முறையாக உடல் உறுப்புகளுக்குச் சென்று சேரும். பசி, தூக்கம் ஆகியவை சரியான அளவில் உண்டாகும். நீண்ட ஆயுள் பெறுவதற்கு உடற்பயிற்சியும் விளையாட்டுகளும் காரணமாகும். உடம்பார் அழியின் உயிரார் அழிவர் என்கிறார் திருமூலர். உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்று அவர் சொல்வதை அறிந்து உடலை பேணி பாதுகாக்க வேண்டும். யோகமும் ஆசனமும். உடலை மட்டும் வளர்த்துவிட்டு மனதை அலைபாய விடுவது சரியல்ல. ஐந்து புலன்களை விட ஆறாவது புலனாக மனிதனுக்கு அமைந்தது சிந்தனை திறன். சிந்தனை திறன் மேம்படுவதற்கு யோகாசனமும் பிற ஆசனங்களும் உதவியாக இருக்கும். கலாசனம், சர்வங்காசனம், யோகமுத்ராசனம், தனுராசனம், புஜங்காசனம், மயூராசனம், பட்சி மோத்தாசனம், ஏகபாதாசனம், பாதகஸ்தாசனம் என்று பல ஆசனங்கள் உள்ளன. முறையான பயிற்சியாளரின் உதவியோடு இவற்றை கற்றுக்கொண்டு நாம் அதிகாலையில் செய்து வந்தால் உடல் உள் உறுப்புகள் பலமடையும். நம்மை நோய்கள் நெருங்காது.
உடலில் இயல்பாக சுரக்கக்கூடிய அனைத்து சுரப்பிகளும் நன்றாக வேலை செய்யும். தைராய்டு சுரப்பி, பிட்யூட்டரி சுரப்பி, கணையம் மற்றும் கல்லீரல் சுரப்பிகள் சிறப்பாக இயங்கும். குடல் உறிஞ்சிகள் வலிமை பெறும். கண் ஒளிபெறும். நாக்கில் சுவை அரும்புகள் நன்கு செயல்படும். மூச்சு பயிற்சி மூலம் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாதகம், விசுத்தி, ஆக்ஞா என்று ஆறு சக்கரங்களை கட்டுப்படுத்தும் யோக பயிற்சி ஆன்மாவை பலப்படுத்தும். சூரிய நமஸ்காரத்தில் அத்தனை ஆசனங்களும் அடங்குகின்றன. நோயை விரட்டும் விளையாட்டு. எளிதான உடற்பயிற்சி செய்த பிறகு விளையாட்டுகள் விளையாட வேண்டும். உள்ளரங்க விளையாட்டுகள், திடலில் விளையாடும் விளையாட்டுகள் என்று இரு வகைப்படுத்தலாம். சூடேற்றும் பயிற்சிகள் செய்வதன் மூலம் உடல் சோர்வு ஏற்படாமல் பாதுகாக்கலாம். மூட்டு வலி, தசைப்பிடிப்பு போன்றவற்றை தவிர்க்கலாம். நம் உடலில் நோயே ஏற்படாத வண்ணம் பாதுகாக்கலாம். உடற்பயிற்சியில் விருப்பம் உள்ளவர்கள் பிற தீய பழக்கங்களில் இருந்து விலகி இருப்பர். இதனால் அவர்கள் பல்வேறு நோய்களில் இருந்து பாதுகாக்கப்படுவர். தன்னம்பிக்கையும் தளராத முயற்சியும் கொண்ட வெற்றியாளர்களாக அவர்கள் இருப்பார்கள். ஒலிம்பிக் போட்டிகள். கிரேக்க நாட்டில் ஜீயஸ் என்ற கடவுளை கொண்டாடுவதற்காக மூன்றாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஒலிம்பிக் போட்டி நடத்தப்பட்டது. கிமு எழுநூற்று எழுபத்தாறு முதல் கிமு முன்னூற்று தொன்னூற்று மூன்று வரை போட்டிகள் நடத்தப்பட்டன. ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று நான்காம் ஆண்டு ரோம் மன்னர் தியோடோசிஸ் மீண்டும் இப்போட்டியைத் தொடங்க விருப்பம் கொண்டார். ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றாறாம் ஆண்டு ஏதென்ஸ் நகரில் பாரன் பியர்டி கூப்பர்டின் என்ற பிரெஞ்சுக்காரர் நவீன ஒலிம்பிக்கை தொடங்கினார். பண்டைய ஒலிம்பிக்கில் வெற்றியாளர்களுக்கு ஆலிவ் இலை கிரீடம் சூட்டப்பட்டது. இருபத்தாறு மைல் ஓடும் மாரத்தான் போட்டிகள் நடத்தப்பட்டன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு முதல் மாரத்தான் போட்டிகள் மீண்டும் ஒலிம்பிக்கில் சேர்க்கப்பட்டன. ஆயிரத்து தொள்ளாயிரமாம் ஆண்டு பாரிஸில் நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டியில் தான் முதன் முதலில் பெண்கள் டென்னிஸ் கோல்ஃப் விளையாட்டு விளையாடுவதற்காக சேர்க்கப்பட்டனர். அதுவரை பெண்களுக்கு ஒலிம்பிக் போட்டியில் இடமில்லை. ஒலிம்பிக் கொடி. இதுவரை முப்பத்திரண்டு ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெற்றுள்ளன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினாறு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது, ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து நான்கு ஆண்டுகளில் பல்வேறு காரணங்களால் ஒலிம்பிக் போட்டி நடைபெறவில்லை. ஒலிம்பிக் கொடி ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபது முதல் ஏற்றப்பட்டது.
ஊதா, மஞ்சள், கருப்பு, பச்சை, சிவப்பு ஆகிய ஐந்து வளையங்கள் அக்கொடியில் இடம்பெற்றிருக்கும். ஆசியா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, அமெரிக்கா ஆகிய ஐந்து நாடுகளை அது குறிப்பதாக இருக்கும். தற்போது ஒலிம்பிக்கில் தங்கம், வெள்ளி, வெண்கல பதக்கங்கள் முறையே முதல் மூன்று வெற்றியாளர்களுக்கு ஒவ்வொரு போட்டியிலும் தனித்தனியாக வழங்கப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இல் பிரான்ஸ் நாட்டின் பாரிஸில் ஒலிம்பிக் போட்டி நடைபெற்றது. ஜூலை இருபத்தாறு முதல் ஆகஸ்ட் பதினொன்று வரை இப்போட்டிகள் நடைபெற்றன. இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு குளிர்கால ஒலிம்பிக் போட்டி மிலன் கார்டினா தி ஆம்பெஸ்ஸோ என்ற இடத்தில் இத்தாலியில் நடைபெற உள்ளது. பிப்ரவரி ஆறு முதல் இருபத்திரண்டு வரை இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு போட்டிகள் நடைபெறும். எதிர்வரும் இரண்டாயிரத்து இருபத்தெட்டாம் ஆண்டு கலிபோர்னியாவில் லாஸ் ஏஞ்சல்ஸில் ஜூலை இருபத்தொன்று முதல் ஆகஸ்ட் ஆறாம் தேதி வரை அடுத்த ஒலிம்பிக் போட்டி நடைபெற இருக்கிறது. முடிவுரை. A sound mind in a sound body என்று சொல்வார்கள். சுவரில்லாமல் சித்திரம் வரைய முடியாது. நாம் ஓடினால் வாழ்க்கை ஓடும், நடந்தால் வாழ்க்கை நடக்கும், அமர்ந்தால் வாழ்க்கை அமரும், படுத்தால் வாழ்க்கை படுத்து விடும். எழுமின் விழுமின் இலக்கை அடையும் வரை ஓயாது உழைமின் என்றார் சுவாமி விவேகானந்தர். கோவிலுக்கு சென்று சுவாமி கும்பிடுவதை விட கால்பந்து விளையாடுங்கள், உங்கள் மனம் ஒருமுகப்படும் என்று சொன்னார் அவர். உலக ஒற்றுமைக்கு காரணமாக இருப்பது விளையாட்டு. ஊரக அளவிலும் வட்ட, மாவட்ட, மாநில, தேசிய அளவிலும் விளையாட்டு போட்டிகள் நடைபெற்று வருகின்றன. இளம் வயதிலேயே நாமும் விளையாட்டு வீரர்களாக உருவாக வேண்டும். உடலும் மனமும் வலுப்பெற விளையாட்டை போற்றுவோம். ஒளிமயமான இந்தியாவின் நல்ல குடிமக்களாக நாம் இருப்போம். காலை மாலை உலாவி நிதம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடிப்போவானே என்ற கவிமணியின் பாடலுக்கு ஏற்ப சிறந்த உடலைப் பெறுவோம். சீரான வாழ்வு பெறுவோம்.